ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் நாகர்கோவில் ஸ்டைலில் பொடி சால மீன் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணும்போது சூடாக சாதத்தோடு சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் நம்ம மாங்காய், முருங்கைக்காய் எல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கனால ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த குட்டி சாலையும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
சாலை மீன் தான் இந்த மெத்தடில் பண்ணணும்னு இல்லை, எல்லா மீன் குழம்புமே இந்த மெத்தடில் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜாரில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் நிறைய சேர்க்க வேண்டாம். இந்த சைஸில் 3 பல் பூண்டு, 10 சின்ன வெங்காயம் தோல் எடுத்து வச்சுக்கோங்க. இதை பொடியாக கட் பண்ணி தேங்காய் கூட சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு 12 மிளகு சேர்த்துக்கோங்க. சால மீன் குழம்புக்கு மிளகு சேர்த்தா தான் நல்லாயிருக்கும், சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பொடி சால மீனை தலையும் வாலையும் திருவி போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். 3 டீஸ்பூன் மல்லித்தூள், 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு 3 பச்சை மிளகாவை இந்த மாதிரி லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸில் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. முருங்கைக்காயும் லைட்டாக அந்த மாதிரி கீறிட்டு சேர்த்துக்கோங்க. முருங்கைக்காய் வந்து இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் மசாலாவை சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சி அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதில் மாங்காவும் சேர்க்க போகிறேன், அதனால் புளி கம்மியாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் மாங்காய் சேர்க்கலைன்னா ஒரு பெரிய லெமன் சைஸுக்கு புளியை கரைச்சி அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கையை வச்சே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காரம் செக் பண்ணிக்கோங்க, தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குழம்ப அடுப்பில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு கொதி வரட்டும், மூடி போட்டுக்கோங்க. குழம்பு பொங்கி சிந்திடக்கூடாது, கவனமாக இருந்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் அடுத்த பர்னரில் தாளிப்பு கரண்டியை சூடு பண்ணிக்கோங்க.
இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேங்காய் எண்ணெயில் தாளிச்சாதான் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானது இதில் 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சிட்டு இருக்கும்போதே அதில் ஒரு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் வந்து கடைசியில் தான் சேர்க்கணும். ஃபஸ்ட்டே சேர்த்திங்கன்னா கரிஞ்சு போயிடும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை குழம்புல கொட்டிடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. உடனே இதை மூடி வச்சுட்டு லோ டு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. குழம்பு வந்து நல்லா வற்றி வரணும். குழம்பு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிட்டே இருக்குது. இந்த ஸ்டேஜில் மாங்காய் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே மாங்காவை சேர்த்துறாதீங்க. சில மாங்காய் வந்து நல்லா கரைஞ்சி போயிடும். அப்போ குழம்பு வந்து நல்லா புளிப்பாயிரும். மூடி போட்டு மறுபடியும் குக் பண்ணிக்கோங்க. குழம்பு நல்லா கெட்டி ஆயிடுச்சு. எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நம்மளோட பொடி சால மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.